செய்தி, வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டுள்ள இடங்களை பார்வையிட்டு வருகிறார் பிரதமர் மோடி. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறியவும் இருக்கிறார் பிரதமர் மோடி. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இணைகிறார். ரமேஷ்குமார், வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டுள்ள இடங்களை பிரதமர் மோடி பார்வையிட்டு வருகிறார். இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இதுவரையிலும் 416 சடலங்கள் என்பது கிடைக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் 185 பேர் தொடர்ச்சியாக மாயமாக இருப்பதாக தகவல் என்பது வெளியாகிருக்கும் நிலையில் இன்றும் அந்த மீட்பு பணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் பிரதமர் மோடி நேரடியாக அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளை ஆய்வு என்பது மேற்கொள்கிறார். முன்னதாக அவர் டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் கண்ணூர் விமான நிலையம் வந்த அவர் அங்கிருந்து தனி ஹெலிகாப்டர் மூலம் தற்பொழுது பார்வையிட்டு வருகிறார். அந்த காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக கண்ணூர் விமான நிலையம் வந்த அவருக்கு முதல்வர் பினராயி விஜயன், அதே போன்று ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் மற்றும் மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி ஆகியோர் வரவேற்றிருந்தனர். அதன் பிறகு அந்த அமைச்சர் அதே போன்று முதல்வர் ஆளுநருடன் தனி ஹெலிகாப்டரில் கண்ணூர் விமான நிலையத்திலிருந்து அவர் வயநாடு வந்திருக்கிறார். அங்கு வான் வழியாக ஹெலிகாப்டரிலிருந்து நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளை மேலிருந்தே பார்வையிட்டு வருகிறார். குறிப்பாக சூரல்மலை, முண்டக்கை, அதே போன்று அட்டமலை போன்ற பகுதிகளில் தொடர்ச்சியாக அந்த ஆய்வு என்பது மேற்கொள்ளப்பட்டு அதன் பிறகு அவர் மீண்டும் கல்பட்டா வருகிறார். கல்பட்டா தனியார் கல்லூரி வளாகத்தில் அந்த ஹெலிகாப்டர் என்பது நிறுத்தப்படும் நிலையில் அங்கிருந்து கார் மார்க்கமாக மீண்டும் அவர் சூரல்மலை பகுதிக்கு வருகிறார். சூரல்மலை பகுதியில் தற்பொழுது இராணுவத்தினரால் அமைக்கப்பட்டிருக்கும் அந்த பேலி பாலத்தை அவர் பார்வையிடுகிறார். அது மட்டுமின்றி வீரர்களை குறித்த ராணுவ வீரர்களிடமும் அந்த மீட்பு பணிகள் குறித்தும் தற்பொழுது அவர் கலந்துரையாடுகிறார். அது மட்டுமின்றி மீட்பு பணிகள் எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, இனி எந்த அளவுக்கு மீட்பு பணிகளை கொண்டு செல்ல வேண்டும் என அந்த அங்கிருக்கும் மீட்பு வீரர்கள், குறிப்பாக மீட்பு குழுவினருடன் அவர் கலந்து ஆலோசனை என்பது மேற்கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் தற்பொழுது படுகாயங்களுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நபர்களையும் அவர் நேரடியாக சந்தித்து ஆறுதல் என்பது கூறுகிறார். தொடர்ச்சியாக அதை முடித்துவிட்டு கல்பட்டா பகுதியில் இருக்கும் வயநாடு ஆட்சியாளர் அலுவலகத்தில் அவர் ஆலோசனை கூட்டம் என்பது மேற்கொள்கிறார். தொடர்ச்சியாக கேரளாவை பொறுத்த அளவில் கடந்த ஆண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய ஒரு பேரிடர் என்பது இந்த பேரிடரால் இருப்பதால் தொடர்ச்சியாக இதுவரையிலும் 1200 கோடிக்கு மேல் இந்த நிலச்சரிவினால் மட்டும் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்ற ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அரசு தரப்பில் அந்த நிதிகளை ஒதுக்கீடு செய்ய பிரதமருக்கு கோரிக்கை வைப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. அது மட்டுமின்றி ஒட்டுமொத்த பாதிப்புகளையும் பிரதமர் நேரடியாக ஆய்வு மேற்கொள்ளப்படும் இந்த நிலையில் அந்த பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதையும் அந்த உணர்வார் பிரதமர் நேரடியாக உணர ஒரு வாய்ப்பு இருப்பதாகவும், எனவே அவர் இங்கிருந்து செல்லும் முன் அந்த ஆலோசனை கூட்டத்திலும் இந்தந்த கருத்துக்களை முன்வைக்கவும் அங்கு முதல்வர் தரப்பில் தற்பொழுது எந்தெந்த கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் எனவும் ஏற்கனவே ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்றன. அதன் அடிப்படையில் பிரதமருடன் கலந்து ஆலோசனை நிகழும் பொழுது இந்த பேரிடரில் இது எவ்வளவு சேதம் ஏற்பட்டிருக்கிறது, அந்த சேத மதிப்புகள் குறித்தும் அவர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்தில் பிரதமரிடம் கருத்துக்களை முன்வைப்பார்கள். அதனைத் தொடர்ந்து மிக பேரிடர் ஏற்பட்டிருக்கும் இந்த நிலையில் இந்த பாதிப்புக்கு உள்ளான பகுதிகளை மேலும் உடனே அந்த நிவாரணத் தொகையை உடனே வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் முதல்வர் தரப்பில் முன்வைக்க இருப்பதாக தற்போது தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. தற்பொழுது பிரதமர் மோடி, அதே போன்று முதல்வர் பினராயி விஜயன், மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி, ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் ஆகியோர் ஹெலிகாப்டர் மூலம் தற்பொழுது வான்வழியிலிருந்து அந்த சூரல்மலை, முண்டக்கை போன்ற பகுதிகளில் ஆய்வு என்பது நடத்தி வருகின்றனர். மோகன்ராஜ்.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.